நடிகை மகள் வீட்டில் எடுத்த அந்த தவறான முடிவு ஒட்டுமொத்த Devayani குடும்பத்தினருமே உச்சகட்ட ஒரு சோகத்தில் மூழ்க வச்சிருக்கு. ஏன்னா தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை Devayani. Devayani தமிழ் சினிமாவில் எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் சாதிச்சு காட்டின ஒருத்தவங்க. அதே மாதிரி தன் பிள்ளைகளையும் அதே மாதிரி தான் சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. Devayani தன்னை அறிமுகப்படுத்தின ராஜகுமாரனையே காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட திருமணத்தையும் அவங்களோட குடும்பத்தினர் ஏற்றுக்கல. அதன் பிறகு தனது கணவர் கூட தனிமையில வாழ்ந்து வந்த Devayaniக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அதுல மூத்த மகள் இனியா. இனியா தன் அம்மா மாதிரியே நாமளும் சினிமால பெருசா சாதிக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனா Devayani பொறுத்த வரைக்கும் Cinema அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா Devayaniயே ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமாக்குள்ள வந்து சாதிக்க முடியல அப்படின்னு நிறைய தவறான முடிவுகளை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு ராஜகுமாரன் உதவியோட தான் சினிமாவோட சாதிச்சும் காட்டினாங்க Devayani. அதனால சினிமாங்கிறது ஒரு மாயாஜால உலகம். இதுல போய் சாதிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. சாதிக்க முடியலன்னா அது நமக்கு பயங்கர கஷ்டத்தையும் சோகத்தையும் உண்டு பண்ணும். அது நம்ம வாழ்க்கையவே பாதிச்சிடும் அப்படின்னு தனது மகள்களை Cinema பக்கம் போக விடாம அவங்கள நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு Devayani ஆசைப்பட்டாங்க. ஆனா ராஜகுமாரனுக்கு தன் மகள்களை சினிமால பெரிய ஹீரோயின் ஆக்கணும் அப்படிங்கிறது கனவு. அதற்காக தனது மகள் இனியாவுக்கு பயங்கர சப்போர்ட்டும் பண்ணியிருக்காரு. அதனாலதான் இனியா ரீசெண்டாக ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான சரிகமபா சீனியர் சீசன் 5ல அவங்க கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு ஒரு பாடகரா அறிமுகமானாங்க. தன் அம்மா Devayani மாதிரி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டு Devayani மகள் இனியா நல்லாவே பாட்டு பாடி நல்லாவே முன்னேறியும் வந்தாங்க. ஆனா அவங்களால அந்த ஷோல வின்னர் ஆக முடியல. அது Devayani மகளுக்கு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்துனுச்சு. தன் அம்மா மாதிரி நாமளும் எப்படியாவது சாதிச்சு காட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், ஆனா அது முடியாம போயிடுச்சு அப்படின்னு அவங்க அதை வந்து பயங்கர டிப்ரெஷன்லயே இருந்தாங்க. எப்படியாவது இனியா சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற வெறி அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அதுதான் ராஜகுமாரன் புரிஞ்சுக்கிட்டாரு. தன் மகள் இனியாவை கூப்பிட்டு பேசினாரு, என்ன ஆச்சுமா அப்படின்னு. அப்புறம் இனியாவோட ஆசை தெரிஞ்சுக்கிட்ட ராஜகுமாரன், நீ வந்து பாடகியா சாதிக்க முடியலனாலும் கண்டிப்பா ஒரு நடிகையா உன்னால சாதிக்க முடியும், அதுக்கு இந்த அப்பா இருக்க நானு அப்படின்னு சொல்லி ராஜகுமாரன் ஒரு முக்கியமான இயக்குனர்கிட்ட தன் மகளை கொண்டு வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. அந்த இயக்குனரும் ஒரு கதையை சொல்லி, கண்டிப்பா இந்த கதையில உங்க பொண்ணு நடிச்சா பயங்கர ஒரு ரீச் ஆகலாம், அது மூலியமா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல நடிகையா இனியாவை நாம அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு அந்த இயக்குனரும் ராஜகுமார்கிட்ட பேசியிருக்காங்க. அந்த கதையை கேட்ட உடனே ராஜகுமாரனுக்கு பிடிச்சு போயிருக்கு. அதே மாதிரி இனியாவுக்கும் அந்த கதை பிடிச்சு போயிருக்கு. ஏன்னா ஒரு வித்தியாசமான கதை, கண்டிப்பா இது மூலயமா நாம மிகப்பெரிய நடிகையா முன்னேறிடலாம் அப்படின்னு இனியா முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ணி அதற்காக சில விஷயங்களை பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது நம்ம நடிகை Devayaniக்கு தெரிஞ்ச உடனே Devayani பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. இது மாதிரி நீங்க யாருக்கிட்ட இந்த முடிவுலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இனியாவை Cinema பக்கம் கொண்டு போகவே கூடாதுன்னு சொன்னேன், ஆனா ஒரு பாடகி தானே அப்படின்னு நீங்க தான் என்கிட்ட சண்டை போட்டு அவளை அனுமதிச்சிங்க. இப்போ அடுத்தது அவ நடிகை நடிக்க போறேன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கா. இதனால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு Devayani ராஜகுமார்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இயக்குனருக்கு கால் பண்ணி, இது மாதிரி என் பொண்ணு நடிக்க வரமாட்டா, நீங்க வேற ஒரு நடிகையை நடிக்க வச்சுக்கோங்க அப்படின்னு அந்த இயக்குனர்ட்டையும் சொல்லி தனது மகளுக்கு வந்த வாய்ப்பையும் கெடுத்திருக்காங்க நடிகை Devayani. இது இனியாவால் சுத்தமா தாங்கிக்கவே முடியல. தன் அம்மா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க இனியா. அதுல இனியாவை கோவப்பட்டு Devayani ஒரு அடியும் அடிச்சிருக்காங்க. அதுல இனியா பயங்கர மன உளைச்சலுக்குள்ள இருக்காங்க. இப்படி தன்னால சாதிக்க முடியலங்கிற கோபம் ஒரு பக்கம், தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அதையும் தன் அம்மா கெடுத்துட்டாங்க, அது இல்லாம என்னை அடிச்சுட்டாங்க வேற அப்படிங்கிற டிப்ரெஷன்ல Devayani மகள் பயங்கர ஒரு சோகத்தோட நள்ளிரவுல அவங்களுடைய வீட்டிலேயே அந்த தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இது நடிகை Devayani குடும்பத்திற்கு உச்சக்கட்ட ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.